நண்பர்களே, இன்னைக்கு மதிய லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சாப்பாடு தயார் பண்ண உணவு தான் இன்றைக்கி. சேனைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், முட்டை கிரேவி, அப்படியே சுட சுட இருக்கு நண்பர்களே. ஒரு தட்டு நிறையா சோறு, மிளகும் சீரகம் கலந்த சுடு வெந்நீர் தான் அது. ஓகேங்களா? இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் எடுக்கிற போல் நல்லா மட்டன் மாதிரி இருக்கா? அது மட்டன் கிடையாது, சேப்பக்கிழங்கு. மூலத்துக்கு அருமருந்துன்னு தான் சொல்லணும். சூப்பரான ஒரு சைடிஷ் இது, சிக்ஸ்டி ஃபைவ் இது. இது முட்டை தொக்கை சோத்தில் ஊற்றி புரட்டி, அதாவது சிமெண்ட்டையும் மண்ணையும் கலந்து புனஞ்சு அடித்தா ஒரு பூசணா எப்படி அந்த செவர் இருக்கும், அதே மாதிரி தான் இது. அவ்வளோ சத்தாக இருக்குது இந்த முட்டை கிரேவி, இந்த ஒயிட் ரைஸ், இந்த வெங்காயம், இந்த சேப்பக்கிழங்கு. தண்ணி பார்த்தீங்கன்னா சீரகம் சீரகமும் மிளகும் கலந்த தண்ணி தான் இது. ஓகேவா? போட்டு அடித்து பார்ப்போம் நண்பர்களே. சரியான டேஸ்ட் நண்பர்களே, வேறு லெவலில் தான் சொல்லணும். முட்டையை பாருங்கள், நல்ல உரப்பு.
நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லோரும் சாப்பிடுங்க, ஹேப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. பைக்கில் போகும்போது ஹெல்மெட்டு போட்டு போங்க கண்டிப்பாக. லைசன்ஸ் செராக்ஸ் பையில் வச்சுக்கோங்க. ஓகே, வேறு ஒன்றும் இல்லை. என் சேனல் சின்ன சேனல், முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா தள்ளி விட்டு போயிருங்க. அசிங்கமாக கமெண்ட் பண்ணுறீங்க ஒரு சிலர், பண்ணிவிட்டு போங்க. நான் நான் வேணாடா சொல்கிறேன், நீங்களும் என்னுடைய ஃபாலோவர்ஸ் தானே, பண்ணிவிட்டு போங்க, தப்பு இல்லை. இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லா வள இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே நல்லா நல்லா இருக்கணும், நலம் பெறணும், கோடோடி இன்னும் பெரிய லெவலில் நீங்கள் வாழணும். உங்களுக்காக நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் இதே போல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது மதுரை மீசமணி.
முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே, இல்லைன்னா தூக்கிட்டு போயிருங்க. உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி ஏதாவது வீடியோவில் தப்பு தவறு பண்ணியிருந்தா உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி செருப்பை கட்டி நாலு அடி அடிப்பீங்களா, அந்த மாதிரி என் கம்மாவில் நீ அடிச்சுட்டு நீங்கள் பாட்டு தள்ளி விட்டு போயிருங்க. ஓகே, நன்றி, வணக்கம், பபாய்.